திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பிடியதன்னூறு உமை கொளமிகு கரியது. பிடியதன்னூறு உமை கொளமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதன்னூறு உமை கொளமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினல் மிகு கோடை. படி கணபதி வர அருளினல் மிகு கோடை. வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. கடி கணபதி வர அருளினல் மிகு கோடை. வடிவினர் பயில் வலிவலம் முறை இறையே. ஏ.
வண்டார் கூழல் அறிவையோடு பிரியாவகை பாகம். வண்டார் கூழல் அறிவையோடு பிரியாவகை பாகம். பெண்தான் மிக பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர். பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர். தந்தாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம். தந்தாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம். பின்தாங்குவ பின்தாங்குவ போலும் மிகு வில்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. ஆ மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. திரு ஆலவாயான் திரு நீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கே உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கேப்பது. வேதம் நான்கினும், வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதே. நாதல் நாமம் நமச்சிவாயவே. நாதல் நாமம் நமச்சிவாயவே.
சொற்றுணை வேதியல் சோதிவானவள் சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோழ சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோழ. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவதே நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவதே நமச்சிவாயவே. சிட்டனை சிவனை செழும் ஜோதியை சேட்டனை சிவனை செழும் ஜோதியை அட்டமூர்த்தியை ஆல நிழல் அமர் சிட்டனை சிவனை செழும் ஜோதியை அட்டமூர்த்தியை ஆல நிழல் அமர் பட்டனை திரு பாண்டி கொடுமுடி. பட்டனை திரு பாண்டி கொடுமுடி நட்டனை தோழ நம்பினை நாசமே. பட்டனை திரு பாண்டி கொடுமுடி நட்டனை தோழ நம்பினை நாசமே.
மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான் வாயார தன் அடியே பாடும் வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தாக ஏரண்டத்து அப்பாலான் இப்பால் செம்பொன் புனத்தகத்தாக நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளாக பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளான் கணத்தகத்தாக கையிலாயத்து உச்சியுள்ளான் கணத்தகத்தான் கையிலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணூலானே. கணத்தகத்தான் கையிலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணூலானே. ஏ
நன்றுடைய நீ தீயதில்லானே
நரை.